அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியில் நாங்கள் பார்க்க உள்ள விடயம் 2026ஆம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்காக வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் நடாத்தப்பட்ட நிலையறி பரீட்சையினுடைய வினாத்தாள் பகுதி 1இன் வினாக்களும் அதற்கான விளக்கங்களையும் தான் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதல் இரண்டு வினாக்களும் இரண்டு உருக்கள் தரப்பட்டிருக்கின்றன. இந்த உருக்களோடு நெருங்கிய தொடர்பை கொண்ட சொற்களை தெரிவு செய்வதற்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது வினாவிலே ஒரு ரோசா பூவினுடைய படம் தரப்பட்டிருக்கின்றது. முதலாவது விடை நறுமணம் இயற்கை அழகு என தரப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது விடை உணவு இயற்கை துர்நாற்றம். மூன்றாவது விடை மருந்து செயற்கை வாசனை. எனவே இதனை இலகுவாக மாணவர்களால் இலகுவாக விடையினை இனங்காணக்கூடியதாக இருக்கும். தரப்பட்ட படம் ரோசாப்பூ மிகவும் பொருத்தமான விடையாக முதலாவது விடை அமையும். நறுமணம் இயற்கை அழகு. இந்த உருக்களுக்கான சொற்கள் உருக்களோடு நெருங்கியதாக தொடர்பை கொண்டிருக்கக்கூடிய விடைகளை தெரிவு செய்கின்ற போது மிக மிக பொருத்தமான விடையை தெரிவு செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். இரண்டாவது வினா ஒரு புத்தகத்தினுடைய உரு தரப்பட்டிருக்கின்றது. முதலாவது விடை இலாபம் இலவசம், இரண்டாவது விடை இலவசம் பொழுதுபோக்கு, மூன்றாவது விடை அறிவு பொழுதுபோக்கு. எனவே இதுவும் இலகுவாக மாணவர்களால் அடையாளம் காணக்கூடியதாக இருக்கும் விடையினை ஒரு புத்தகத்தோடு மிக நெருக்கமான தொடர்பை கொண்டிருக்கக்கூடிய விடையாக தரப்பட்ட மூன்று விடைகளிலும் மூன்றாவது விடை பொருத்தமாக அமையும், அறிவு பொழுதுபோக்கு. இந்த உருக்கள் தரப்பட்டு விடைகளை தெரிவு செய்கின்ற வினாக்களில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயம் நெருங்கிய தொடர்பு அல்லது குறைந்தளவான தொடர்பு அல்லது தொடர்பெற்ற சொற்கள் என்றவாறு தலைப்பானது மாற்றமடைந்து கொண்டிருக்கும். அந்த சொற்களை மிக அவதானிப்பாக நீங்கள் வாசிக்க வேண்டும். இந்த தலைப்புகள் இவ்வாறான வினாக்கள் வருகின்ற போது தலைப்புகளை வாசிப்பதில் மிக கவனம் செலுத்த வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். அடுத்ததாக 3, 4 ஆகிய வினாக்களில் தரப்பட்டுள்ள உருக்களில் உள்ளவற்றை இரண்டு கூட்டங்களாக வகைப்படுத்தலாம். அதனை சரியாக காட்டும் விடையை தெரிவு செய்க. இவ்வாறான கூட்டமாக்கக்கூடிய வினாக்கள் வருகின்ற போது தரப்பட்ட விடையிலிருந்து நீங்கள் வகைப்படுத்தி சரியான விடையை காண்பது என்பது உங்களுக்கு இலகுவாக அமையும். ஏனென்று சொன்னால் உருக்கள் தொடர்பான வினாக்கள் வருகின்ற போது பல்வேறுபட்ட இயல்புகளில் பல்வேறுபட்ட வகைகளிலே வகைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக இதிலே மூன்றாவது வினாவை பார்க்கின்ற போது பிராணிகள் 6 பிராணிகளுடைய உரு தரப்பட்டிருக்கின்றது. பிராணிகளை நாங்கள் பல்வேறு வழிகளிலே வகைப்படுத்தலாம். அவர்கள் வாழுகின்ற இடங்கள், கால்களின் அடிப்படையில், உணவு உண்ணக்கூடிய அடிப்படையில், இவ்வாறு பல்வேறுபட்ட வழிமுறைகள் வகைகளிலே வகைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவ்வாறான வினாக்கள் வருகின்ற போது விடையிலிருந்து நீங்கள் சரியான விடை, மூன்று விடைகளையும் எடுத்து சரியான விடையை தெரிவு செய்வது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். எனவே நான் முதலாவது விடையை பார்க்கின்றேன். ACF என ஒரு கூட்டமாகவும் BDE என ஒரு கூட்டமாகவும் தரப்பட்டிருக்கிறது. அதனை பரிசோதித்து பார்ப்போம். ஏ என்பது கோழியினுடைய படம், சி மயில், எஃப் காகம். அதே போல இது ஒரு கூட்டமாக தரப்பட்டிருக்கின்றது. அதே போல பி ஆடு, டி பசு, இ நாய். எனவே இதிலே பறவைகள் மிருகங்கள் என்ற வகையிலே வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்தபடியே பார்ப்போம். ABC, ஏ கோழி, பி ஆடு, சி மயில். இதிலே பறவைகள் மிருகங்கள் இரண்டுமே கலக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விடை பொருந்தாது. அதே போல மூன்றாவது விடையை பார்க்கின்ற போது ADF, ஏ கோழி, டி பசு, எஃப் காகம். இங்கும் பறவை மிருகங்கள் இரண்டும் கலக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு நிலையறி பரீட்சை, ஆரம்ப பரீட்சையாக இருப்பதனால் உங்களுக்கு இலகுவான முறையிலே அந்த வகைப்பாடு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். ஆகவே சரியான விடை முதலாவது விடை. இதில் ஏன் நான் இரண்டாவது மூன்றாவது விடைகளை பார்த்தேன் என்று சொன்னால், சில வேளைகளிலே வேறுபட்ட இயல்புகளின் அடிப்படையில் இந்த வினாவானது வகைப்படுத்தப்பட்டிருக்கும். நீங்கள் தரம் 5க்கு வந்த பின்னர் இந்த வகைப்பாடு தொடர்பான சற்று கடினமான வினாக்களை எதிர்கொள்வீர்கள். அதற்காகத்தான் இந்த அறிவுறுத்தல். அடுத்து நான்காவது வினாவை பார்க்கின்ற போது இலகுவாக உருக்களை பார்க்கின்ற போதே கற்றலுக்கு தேவையான உபகரணங்கள் ஒரு சில உபகரணங்கள் தென்படுகின்றது. அதே போல தளபாடங்கள் போன்றும் சில உருக்கள் தென்படுகின்றது. இலகுவாகவே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். முதலாவது விடையை பார்ப்போம். ADC. ஏ ஆனது ஒரு கதிரையினுடைய படம், டி ஒரு சிறிய ஒரு மேசையினுடைய படம், சி எழுதுகருவி பென்சிலுடைய படம். எனவே இது ஒரு பொருத்தப்பாடு இல்லாத ஒரு விடயமாக இருக்கிறது. அடுத்து அதனுடைய அடுத்த கூட்டத்தை பார்க்கின்ற போது BEF, B புத்தகம், இ அழிப்பான், எஃப் ஒரு அலுமாரி. எனவே இலகுவாக இந்த உருக்களை வைத்துக்கொண்டு பார்க்கக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு புத்தகம், பென்சில், அழிப்பான் இந்த மூன்றும் ஒரு கூட்டமாக அமையக்கூடிய விடையை நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த வகையிலே அவ்வாறு அமையக்கூடிய ஒரே ஒரு விடை மூன்றாவது விடை. அவ்வாறு அமையக்கூடிய விடை மூன்றாவது விடை. புத்தகம், பென்சில், அழிப்பான் மூன்றும் ஒரு கூட்டமாக இருக்கிறது. அதே போல கதிரை, சிறிய ஒரு மேசை, ஒரு அலுமாரி, மூன்று தளபாடங்கள் மூன்றும் ஒரு கூட்டமாக இருக்கிறது. எனவே நான்காவது வினாவுக்கான சரியான விடை மூன்றாவது விடை. அடுத்து ஐந்தாவது விடையை பார்க்கின்ற போது ஒரு பாடல் ஒன்று தரப்பட்டிருக்கிறது. பின்வரும் பாடலை வாசித்து சரியான விடையை தெரிவு செய்க. படிப்பறிவில்லா மாந்தர்க்கு என் படிப்பால் நன்மை புரிந்திடுவேன், துடிக்கும் ஏழை துயர் துடைக்க நான் தூங்காதிருந்து வழிகாண்பேன். இது உங்களுக்கு பாடத்திலே இருக்கக்கூடிய ஒரு பாடல். ஐந்தாவது வினாவை கவனிப்போம். யாருடைய துயர் துடைப்பதாக கூறப்பட்டுள்ளது? யாருடைய துயர் துடைப்பதாக கூறப்பட்டுள்ளது? பாடலை நீங்கள் நன்றாக கவனிக்கலாம். துடிக்கும் ஏழை துயர் துடைக்க. எனவே சரியான விடை ஏழை என்பது சரியான விடையாக அமையும். ஆறாவது வினா, தரம் 4 வகுப்பில் 12 ஆண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளின் எண்ணிக்கையின் இருமடங்கான பெண் பிள்ளைகளும் கற்றால் அவ்வகுப்பில் உள்ளவர்களின் மொத்த எண்ணிக்கை யாது? இவ்வினாவானது மடங்கு சார்ந்த ஒரு சிறியொரு வினா, மடங்கு சார்ந்த வினாக்கள். நிச்சயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு பெரிய கடினமான வினாக்கள் செய்வதற்கு உதவியாக இருக்கும். எனவே தரப்பட்ட வினாவிலே இரண்டு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வகுப்பிலே ஆண் பிள்ளைகள் 12 பேர், ஆண் பிள்ளைகளுடைய 2 மடங்கிலே பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆகவே வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. எனவே 12 இரண்டால் பெருக்கின்ற போது அந்த வகுப்பிலே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுடைய எண்ணிக்கை எங்களுக்கு கிடைக்கும். ஏனென்று சொன்னால் ஆண் பிள்ளைகளின் 2 மடங்கில் அங்கே பெண் பிள்ளைகள் உள்ளனர் என கூறப்பட்டிருக்கின்றது. அப்ப 24 பெண் பிள்ளைகள் இங்கே இருப்பார்கள். ஏற்கனவே 12 ஆண் பிள்ளைகள் வகுப்பில் இருக்கின்றார்கள். 12ஐயும் 24ஐயும் சேர்க்கின்ற போது 36 பேர் அந்த வகுப்பிலே காணக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இன்னொரு விதமாக யோசிக்கலாம். வகுப்பிலே 12 ஆண் பிள்ளைகள், அந்த ஆண் பிள்ளைகளுடைய 2 மடங்கிலே பெண் பிள்ளைகள் என்று சொன்னால் மொத்த வகுப்பிலே இருக்க அந்த வகுப்பிலே இருக்கக்கூடிய மொத்த மாணவர்களானது ஆண் பிள்ளைகளினுடைய 3 மடங்காக காணப்படுவார்கள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். வகுப்பிலே ஆண் பிள்ளைகள் 12 பேர், அவர்களுடைய 2 மடங்கில் பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். கேட்கப்பட்ட வினா இந்த வகுப்பிலே உள்ளவர்களுடைய மொத்த எண்ணிக்கை. இலகுவாக இந்த நாளில் தரப்பட்ட செய்முறையை தாண்டி இன்னும் இலகுவாக பார்ப்பதுன்னு சொன்னால் அந்த ஆண் பிள்ளைகளின் 3 மடங்கில் வகுப்பில் இருக்கக்கூடிய மொத்த மாணவர்கள் இருப்பார்கள். அதனை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்து ஏழாவது வினாவை பார்ப்போம். ஒரு உரு தரப்பட்டிருக்கிறது. ஏ என்று ஒரு உரு தரப்பட்டிருக்கிறது. அதே போல பி என ஒரு உரு தரப்பட்டிருக்கின்றது. ஏ என்ற உருவை உருவாக்குவதற்கு 4 தீக்குச்சிகள் தேவை எனின் பி என்ற உருவை உருவாக்குவதற்கு எத்தனை தீக்குச்சிகள் தேவை? எனவே இது ஒரு இலகுவான ஒரு வினா. இதற்கான படிமுறையாக இதிலே விளங்கப்படுத்துகிறேன், கவனித்துக் கொள்ளுங்கள். ஏ என்ற உருவை உருவாக்குவதற்கு 4 தீக்குச்சிகள் தேவை. அது ஒரு சதுர வடிவமாக இருக்கிறது. எனவே இந்த உருவத்தை உருவாக்குவதற்கு 4 தீக்குச்சிகளை பயன்படுத்துகிறோம். பி என்ற உருவானது 2 சதுரங்களாக காணப்படுகிறது. 2 சதுரங்கள். அதே நேரம் சதுரங்கள் தனித்தனியாக காணப்படாது, ஒன்றோடு ஒன்று இணைந்ததாக காணப்படுகிறது. ஒன்றின் ஓரத்திலே இன்னொரு சதுரத்தை உருவாக்குவது போன்று தொடர்ச்சியான சதுரங்களை வடிவமைப்பது போன்று காணப்படுகிறது. எனவே இவ்வாறான வினாக்கள் வருகின்ற போது நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயம், முதலாவது சதுரம் அமைக்கும் போது 4 தீக்குச்சிகளாக இருக்கலாம், அல்லது 4 ஈர்க்கு துண்டுகளாக இருக்கலாம். 4 போதுமானதாக இருக்கும். ஆனால் அதனை தொடர்ந்து அடுத்த சதுரத்தை அமைக்கின்ற போது அதிலிருந்து ஒன்று குறைவாக எங்களுக்கு தீக்குச்சிகள் போதுமாக இருக்கும். ஒன்று குறைவாக, ஏன்னு சொன்னால் 2 சதுரங்கள் சேர்ந்து ஒன்றாக அமைய போகிறது. ஒரே விளிம்பில் ஒரு விளிம்பானது பொதுவாக அங்கே காணப்படும். ஒரே விளிம்பில் 2 சதுரங்கள் ரெண்டு பக்கமும் காணக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த உருவிலே தரப்பட்ட படத்தை நன்றாக கவனித்தாலே நீங்கள் இந்த வினாவை மிக இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதே போல் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த சதுரங்கள் வரிசையாக உருவாக்கி கொண்டு போகின்ற போது ஒவ்வொரு சதுரத்துக்கும் 3 3 தீக்குச்சிகள் தான் நீங்க மேலதிகமாக சேர்க்க வேண்டி இருக்கும். எனவே இந்த வினாவை பொறுத்தவரையிலே முதலாவது சதுரத்துக்கு 4 தீக்குச்சிகளும் அடுத்த சதுரத்துக்கு 3 மொத்தமாக 7 தீக்குச்சிகள் தேவையாக இருக்கும். அடுத்து கீழே தரப்பட்டுள்ள உடைந்த அடிமட்டத்தின் இரு பகுதிகளையும் சேர்த்தால் கிடைக்கும் உரு யாது? இவ்வாறான வினாக்களை நீங்கள் எதிர்கொள்ளுகின்ற போது மிக கவனிக்க வேண்டிய விடயம், தரப்பட்ட இரண்டு உருக்கள் அல்லது தரப்பட்ட இரண்டு பகுதிகளாக இருக்கின்ற போது அந்த இரண்டு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களும் விடையிலே அமைகின்றதா என்பதை நீங்கள் சரியான முறையிலே கவனித்தாலே இவ்வினாவுக்கு சரியான முறையில் விடை பெறக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக இந்த முதலாவது விடையை நன்றாக கவனித்தால் முதலாவது விடையிலே சேர்க்கப்பட்ட அடிமட்டம் 15 வரைக்கும் செல்லுகின்றது. 15 வரைக்கும் அந்த இலக்கங்கள் இடப்பட்டிருக்கின்றது. ஆனால் உடைந்த பகுதியிலே 14 வரைக்கும் தான் இலக்கம் காணப்படுகின்றது. ஆகவே முதலாவது விடையானது தவறான விடை என்பதை இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல இரண்டாவது பகுதியை கவனிங்கள். அந்த இரண்டாவது பகுதியை வைத்துக் கொண்டுதான் சரியான விடையை நாங்கள் பார்க்க போகிறோம். எவ்வாறுன்னு சொன்னால் 6 என்ற இலக்கம் இடப்பட்ட பகுதிக்கு முன் உள்ள பகுதியை நன்றாக கவனியுங்கள். இதே அமைப்பிலே இரண்டாவது விடையிலே தான் காணப்படுகிறது. இரண்டாவது விடையிலே மாத்திரம்தான் இதே அமைப்பு காணப்படுகிறது. மூன்றாவது விடையிலே அந்த ஒரு சிறிய ஒரு மில்லிமீட்டர் பகுதி நீக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மேலே தரப்பட்ட இரண்டு உருக்களையும் ஒன்று சேர்க்கின்ற போது, தரப்பட்ட இரண்டு பகுதிகளையும் சேர்க்கின்ற போது கிடைக்கக்கூடிய சரியான விடை இரண்டாவது விடை. அடுத்த வினா, உங்களுடைய அப்பாவின் அண்ணாவை என்ன உறவு முறை சொல்லி அழைப்பீர்கள்? எப்போதுமே அப்பாவினுடைய அண்ணாவாக இருந்தால் அவர் பெரியப்பா என்ற உறவு முறையாக காணப்படுவார். அதே போல அப்பாவினுடைய தம்பியாக இருந்தால் அவர் சித்தப்பாவாக காணப்படுவார். இந்த உறவுமுறை சார்ந்த கேள்விகள் நீங்கள் கூடுதலாக கற்றி வைத்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பெரும்பாலான இறுதி பரீட்சை வினாத்தாள்களிலே இந்த உறவுமுறை சார்ந்த பகுதிகள் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த உறவுமுறை சார்ந்த வினாக்கள் இறுதி பரீட்சையிலே கூடுதலாக வந்திருக்கின்றது. நீங்கள் இறுதி பரீட்சை வினாத்தாள்களை எடுத்து பார்க்கலாம். எனவேதான் நிச்சயமாக இந்த பகுதியிலே கூடுதலான அளவு நீங்கள் கற்றிருக்க வேண்டும். அடுத்து, கமலன் பாடசாலைக்கு செல்லும் போது அவனது நிழல் அவனுக்கு பின்புறமாக விழுந்தது எனின் அவன் செல்லும் திசை யாது? இந்த வினாவுக்கு இலகுவாக எவ்வாறு விடை காண்பது என்பது தொடர்பான ஒரு விடயத்தை இங்கே விளங்கப்படுத்தி இருக்கின்றேன். காலை வேளையாக இருந்தால் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு மாணவன் அல்லது ஒரு நபர் ஒரு பயணத்தை மேற்கொள்கிறாராக இருந்தால், அது காலை வேளையாக இருந்தால் அவருக்கு வலப்பக்கத்தில் நிழல் விழலாம், அல்லது முன்பக்கத்தில் நிழல் விழலாம், அல்லது பின்பக்கத்தில் நிழல் விழலாம், அதே நேரம் இடப்பக்கத்திலும் நிழல் விழலாம். அவர் போகின்ற திசைக்கேற்ற வகையிலே அந்த நிழல் விழுகின்ற இடம் மாற்றமடைந்து கொண்டிருக்கும். அதனை நாங்கள் எவ்வாறு இலகுவாக பார்க்கலாம் என்று பார்க்கின்ற போது, இந்த பிள்ளைக்கு வட்ட முகம், நான் தரப்பட்ட இந்த வாக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த பிள்ளைக்கு வட்ட முகம், இந்த ஒவ்வொரு சொற்களிலும் இருக்கக்கூடிய முதலாவது எழுத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு சொற்களிலும் இருக்கக்கூடிய முதலாவது எழுத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த எழுத்துக்களுக்கு ஏற்ற வகையிலே நிழல் விழுகின்ற பக்கத்தினை நான் போட்டிருக்கின்றேன். உதாரணமாக முதலாவது சொல்லிலே இந்த என்ற சொல்லிலிருந்து இடப்பக்கம் என்ற நிழல் விழக்கூடிய பக்கத்தை போட்டுங்க. அடுத்த சொல்லிலிருந்து பின்பக்கம், அடுத்த சொல்லிலிருந்து வலப்பக்கம், அடுத்த சொல்லிலிருந்து முன்பக்கம் என்ற பக்கங்கள், நிழல் விழக்கூடிய பக்கங்கள். இந்த இரண்டாவது இடத்தை இரண்டாவது வரிசையிலே காணப்படுகின்ற ஒவ்வொரு சொற்களும் நிழல் விழுகின்ற பக்கங்களைத்தான் குறிக்கின்றது. இவ்வாறாக நிழல் விழுகின்ற போது இடப்பக்கமாக இருந்தால் அந்த மாணவன் வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றான். அதாவது காலை வேளையிலே ஒருவரது நிழலானது, காலை வேளையிலே ஒருவரது நிழலானது இடப்பக்கமாக விழுந்தால் அவர் வடக்கு நோக்கி பயணிக்கிறார் என்று அர்த்தம். அதே போல நிழலானது பின்பக்கமாக விழுந்தால் அவர் கிழக்கு நோக்கி பயணிக்கிறார். நிழலானது அவருக்கு வலது பக்கமாக விழுந்தால் அவர் தெற்கு நோக்கி பயணிக்கிறார். நிழலானது அவருக்கு முன்பக்கமாக விழுந்தால் அவர் மேற்கு நோக்கி பயணிக்கிறார். எனவே இந்த விடயத்தை நன்றாக கவனித்துக் கொண்டால் எவ்வாறான வினாக்கள், கடினமான வினாக்களை கூட நீங்க இந்த முறையிலே இலகுவாக விடையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் மாலை வேளைக்கு சற்று மாற்றமாக இந்த விடை வரும். அவ்வாறான வினா ஒன்றிலே நான் அந்த விடயத்தையும் தெளிவுபடுத்துவேன். இந்த வினாவில் நீங்கள் காலை வேளையாக இருந்தால் எவ்வாறு இலகுவாக விடையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதை மாத்திரம் விளங்கிக் கொள்ளுங்கள். எனவே வினாவை இப்போது பார்ப்போம். கமலன் பாடசாலைக்கு செல்லும் போது அவனது நிழல் அவனுக்கு பின்புறமாக விழுந்தது. எனவே இந்த தரப்பட்ட குறிப்பை பாருங்கள். அவனுடைய நிழல் அவனுக்கு பின்புறமாக விழுந்திருக்கின்றது. இந்த குறிப்பிலிருந்து பார்க்கின்ற போது அவன் பயணிக்கின்ற திசையானது கிழக்கு திசையாக இருக்கும். அவன் பயணிக்கின்ற திசை கிழக்கு திசையாக இருக்கும். அதே நேரம் இன்னொரு விடயத்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். காலை வேளையிலே ஒருவன் பயணிக்கின்றான், அவனுக்கு நிழல் பின்பக்கமாக விழுகின்றது என்று சொல்லி சொன்னால் அவன் சூரியனை நோக்கி, சூரியன் இருக்கின்ற திசையை நோக்கி பயணிக்கின்றான் என்று அர்த்தம். எனவே சூரியன் இருக்கின்ற திசையானது, காலை வேளையிலே சூரியன் இருக்கின்ற திசையானது கிழக்காக இருக்கும். ஆகவே கிழக்கு நோக்கி பயணிக்கிறான் என்று இலகுவாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த முறை இங்கே நான் தரப்பட்டிருக்கின்ற இந்த முறையானது உங்களுக்கு பெரிய பெரிய வினாக்கள் செய்வதற்கு மிக இலகுவாக அமையும்.